Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி தீப வழிபாடு பற்றி வாருங்கள் பார்ப்போம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுவதுதான் நவராத்திரி. இந்த நவராத்திரி என்பது அமாவாசை முடிந்த மறுநாள் தொடங்கும். பலரும் இந்த நவராத்திரி தினத்தில் வீட்டில் படிக்கட்டுகளை அமைத்து கொலு வைத்து சிறப்பான வழிபாடுகளை செய்வார்கள். ஒரு சிலர் கலசம் மட்டும் வைத்து வழிபாடு செய்வதும் உண்டு. இதே முறைப்படிதான் பல கோவில்களிலுமே கொலு வைத்து வழிபாடு செய்வார்கள். அந்த முறையில் கொலு வைத்து வழிபாடு செய்ய இயலாதவர்களும் கலசம் வைக்க வழி இல்லாதவர்களும் செய்ய வேண்டிய ஒரு தீப வழிபாட்டை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வருடா வருடம் வரக்கூடிய எந்த ஒரு விசேஷமான நாளாக இருந்தாலும் அந்த நாளில் வீடு திருவிழா போல காட்சியளிக்கும். அந்த வகையில் பலரது இல்லங்களிலுமே நவராத்திரி கொலு வைத்து வழிபாடு செய்வதுண்டு. நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற இந்த முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்வதுண்டு. கொலு வைத்தோ அல்லது கலசம் வைத்தோ வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்ற நியதி இருக்கிறது. நடுவில் எதற்காகவும் அதை நிறுத்தக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. அதனால் புதிதாக கொலு வைக்க வேண்டும், கலசம் வைக்க வேண்டும் என ஆசைப்படுபவர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் கொலு வைக்க முடியுமா, கலசம் வைக்க முடியுமா என்பதை யோசித்து பிறகுதான் ஆரம்பிக்க வேண்டும். மேலும் கொலு வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு வருடமும் பழைய பொம்மைகளுடன் புதிதாக பொம்மை வாங்கி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கொலு கலசம் வைத்து வழிபாடு செய்பவர்கள் அந்த வழிபாடு சமயத்தில் அருகில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களுக்கு தங்களால் இயன்ற பொருட்களை பிரசாதமாக தந்து அனுப்ப வேண்டும் என்பதும் பலரும் பின்பற்றும் வழிமுறையாக கருதப்படுகிறது. எளிமையான முறையில் வெற்றிலை, பாக்கு, பூ, வாழைப்பழம் இவற்றையாவது தர வேண்டும் என புராணங்கள் கூறுகிறது. இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், வரக்கூடிய சுமங்கலி பெண்களின் வாயிலாக துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற முப்பெரும் தேவியரும் வீட்டிற்குள் வருவார்கள் என்றும் நம்முடைய நவராத்திரி பூஜையில் அவர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதனால்தான் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு தங்களால் இயன்ற அளவிற்கு தானங்களை தர வேண்டும் என கூறப்படுகிறது. இவை அனைத்தையுமே செய்ய ஆசையாக இருந்தாலும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் நவராத்திரி சமயத்தில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். இந்த தீபத்தை நவராத்திரி தொடங்கும் அன்று காலையில் ஏற்ற வேண்டும். ஒரு சிலர் முதல் நாள், அதாவது அமாவாசை தினத்தன்று மாலையிலேயே ஏற்றி வைத்து விடுவார்கள். இதற்கு வீட்டு பூஜை அறையில் ஒரு மனை பலகையை போட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கு மேல் சிவப்பு நிற துணியை விரித்து கொள்ள வேண்டும். அந்த துணிக்கு மேல் ஒரு தாம்பாள தட்டை வைத்து அதில் பச்சரிசியை பரப்பிக் கொள்ள வேண்டும். பிறகு அதற்கு மேல் பெரிய அகலமான அகல் விளக்கு ஒன்றை வைக்க வேண்டும். இந்த அகல் விளக்கில் சற்று கனமான திரியாக பார்த்து திரியை